தக்காளி குழம்பு தான் நான் செய்ய போகிறேன். அதில் வந்து வீட்டில் இருக்கிற ஃபார்ம் ஆயில் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த குழம்பு சட்டுன்னு பண்ணிடலாம். தேவையான அளவு பார்த்திங்க அப்படின்னா ஆயில் ஊற்றியாச்சு. ஃபார்ம் ஆயில் ஊற்றிருக்கனால வந்து கொஞ்சம் சூடாகட்டும். ஆயிடுச்சு. இதை நான் வந்து பல்லேரி வெங்காயம் தான் வந்து ஒரு பெரிய பல்லேரி வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். கூட இந்த சோம்பு, போட்டு எண்ணெயில் வந்து நல்லா வந்து வணக்கி விட்டுடலாம். வெங்காயம் வணங்க வணங்கவே பூண்டு கொஞ்சம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், பூண்டையும் போட்டுடலாம். இது கூட கருவேப்பிலை போட்டுடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அது கூட கொஞ்சம் கல்லுப்பு.
வீட்டில் வந்து குழம்பு மிளகாத்தூள் நான் அரைக்கலை, அதனால் இது வந்து வணங்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம வந்து மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் இது கூட நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதெல்லாம் சேர்த்து வணக்கி விட்டுறலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், இதில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்காக வந்து கறி மசாலா தூள் வந்து இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இதையும் சேர்ந்து கலந்து விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா கொல கொல கொலன்னு வெந்துருச்சு. நம்ம எந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து உங்களுக்கு கெட்டியாவோ இல்லை எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம தண்ணி வந்து அளவாக ஊற்றிடலாம். சும்மா இது வந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து இந்த தக்காளி குழம்பு செஞ்சிடலாம். நான் வந்து மிளகாட்டி வைப்பேன், அதில் வந்து தேங்காய் ஒரு மூடி அதெல்லாம் போட்டு வைப்பேன். அது வந்து நிறையாவே இருக்கும். சும்மா ஒரு நேரத்துக்கு கிளம்பானு இந்த மாதிரி வச்சாலே போதும். பாருங்கள், இது வந்து இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து அரிசி மாவு தான் வந்து கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட ஊற்றிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தேவையான அளவுக்கு குழம்பு வந்து கெட்டி ஆகிருச்சு. போதும், இனி நம்ம இறக்கி வச்சிடலாம். சூப்பராக வந்துருச்சு குழம்பு. இது கூட கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு கலக்கி விட்டுடலாம். வந்து 2 பேர் 3 பேர் இருந்தால் போதும். ஒரு நேரத்துக்கு தானே இந்த அளவுக்கு செஞ்சால் போதும். பாருங்கள், குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்ட்டு உங்களுக்கு.